தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்வதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காங்க. இது செங்கல்பட்டு அருகில் அமைஞ்சிருக்குதுங்க. செங்கல்பட்டுலேருந்து நமக்கு ஒரு பதினாலு கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. நேஷ்னல் ஹைவேலேருந்து நமக்கு ரெண்டு கிலோமீட்டர் வருங்க உட்புறமாக. நம்ம national highway Chennai to Trichy Kanyakumari செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து நேஷ்னல் ஹைவே வந்து ரெண்டு கிலோமீட்டர் உட்புறமாக வருது. ஒரு சென்டின் விலை ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கு இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு பொருத்தமான இடமா இருக்கும். இந்த சைட்டுடைய தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது அடி வருதுங்க. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் எழுபது அடி வருது. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. இது வந்து கிராமத்துக்கு அருகில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. கிராமத்துக்கு அருகில் அமைஞ்சிருக்குது. ஒரு சென்டின் விலை ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரங்க. இருபது சென்ட்டுங்க. மொத்தம் இருபது சென்ட்டு. நம்ம செ செங்கல்பட்டு பதினாலு கிலோமீட்டர் வருங்க. புக்கத்துறை மாமன்றம் ரெண்டு கிலோமீட்டர் வரும். அந்த குமரவாடி பஸ் ஸ்டாப்பில் நமக்கு எல்லா பஸ்ஸு வைத்தடமும் நின்று தாங்க போவோம். மிஸ் பண்ணுறாதீங்க. இருபது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரங்க. எழுபது அடி ஃப்ரண்டேஜுங்க. மொத்தம் இருபது சென்ட்டுங்க. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. தரமான சைட்டு. இருபது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரங்க. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்து வீடியோ விவரங்களை தரங்களை நம்ம சேனலில் கேட்டு தான் அப்லோட் பண்ணுறேங்க. லீகல் பிரச்சனைகள் கிடையாதுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இருபது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரங்க. உங்களிடம் இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. எழுபது அடி ஃப்ரண்டேஜுங்க. இருபது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.